ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரமலான் ஸ்பெஷலாக iftharrecipe தான் பார்க்க போகிறீங்க. உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு புட்டிங் ரெசிபி தான் இன்றைக்கி நான் வீடியோ உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த புட்டிங் செய்கிறதுக்கு ஒரு இளநீ தேவைப்படும். ஒரு இளநியோட தண்ணியும் அதோடைய வழுக்கையும் நான் இதில் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை செய்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம கடல் பாசி யூஸ் பண்ணுவோம். ஸோ இது கடல் பாசி, அகர் அகர், சைனா கிராசஸ் கூட சொல்லுவாங்க. இது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஜெலட்டின் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கடல் பாசிலேருந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சுருங்க. கடல் பாசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க இளநியை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு இளநியில் முக்கால் இளநீ சேர்த்துட்டு கொஞ்சோண்டு இளநீரை வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம ஊற வச்ச கடல் பாசியும் இதோட சேர்த்துட்டு இளநீருக்கு தேவையான அளவுக்கு சுகர் இதில் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்குறேன். நீங்கள் இனிப்பு சுவையை பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த சுகர்லாம் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. இளநீர் கொதிச்சு வரணும்னு அவசியம் இல்லை. லேசாக சுகர் கரைஞ்சி அந்த அகர் அகர் கரைஞ்சி வந்தாலே போதும். ஸோ ஏன்னா எனக்கு நமக்கு வந்து இது ஒரு சாஃப்டான ஜெல்லி பதத்துக்கு தான் வேணும், ரொம்ப திக்காக தேவையில்லை. ஸோ இந்த பதத்துலேயே நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி முழுசாக இருக்கிறதும் பிரச்சனை இல்லை. இதை நம்ம வடியை வச்சு இருத்துடலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நீங்கள் வடியை வச்சு இந்த இளநீரை வந்து இருத்தி சேர்த்துக்கோங்க. இளநீரை வந்து கம்ப்ளீட்டாக நல்லா கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா செட் ஆகி வரட்டும். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காவோட வழுக்கையை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொஞ்சோண்டு இளநீரும் இதோட சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்டாகிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை மிக்சர் ஜாரை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் நான் ஒரு 300 ml அளவுக்கு நல்லா திக்கான ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கிறேன். திக்கான பால் சேர்த்துக்கிறனால அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஸோ பால் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகி வரட்டும். பால் கொதித்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட மில்க் மேட் இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாம். ஸோ கூடவே ஸ்வீட்னஸ்க்காக நான் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் முழுமையாக மில்க் மேடு சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைனா மில்க் மேடு ஸ்கிப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக சுகர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை வந்து தண்ணியில் கலந்து இதோட சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் கலந்து சேர்த்ததுக்கப்புறம் பால் வந்து கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்கும். ஸோ அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க.
ஸோ பால் வந்து திக்காக ஆரம்பிக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த இளநீர் தண்ணி, இளநீரின் வழுக்கையும் சேர்த்துக்கலாம். இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆனில் வச்சுட்டு சேர்க்காதீங்க. அடுப்பை அணைச்சிட்டு இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ இதை நல்லா கலந்து விட்டு இதை நல்லா ஆற வச்சு இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு செட் ஆக்கி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் நல்லா சில் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அகரகரும் நல்லாவே செட் ஆகி வந்திருக்கும். இந்த மாதிரி சாஃப்டான ஜெல்லியாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப திக்கான ஜெல்லி பதத்துக்கு இளநீரை வந்து காய்ச்சிடாதீங்க. இந்த மாதிரி சாஃப்டான பதத்துக்கு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் நம்ம காய்ச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிற இளநீர் கடல் பாசியை சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்த லேயரில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டிங்கையும் சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாத்தையும் அப்படியே நீங்கள் சேர்த்துறாதீங்க, லேயர் லேயராக சேர்த்துக்கோங்க. ஒரு லேயரில் இளநீர் ஜெல்லியும், அடுத்த லேயரில் புட்டிங், அதுக்கடுத்து இளநீர் ஜெல்லி, அதுக்கடுத்து இளநீர் புட்டிங், அந்த மாதிரி லேயர் லேயராக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக செட் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்களோட இஃப்தார் டைமில் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சி. நோன்பு காலங்களில் நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய சூட்டை தணிக்கிறதுக்கு இந்த மாதிரி குளிர்ச்சியான இளநீர்லாம் சேர்த்துக்கோங்க. இளநீரை அப்படி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ரெசிபியை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.